Welcome back Chill Bro channel. Today நாங்கள் சேலத்தில் தான், பெங்களூர்லேருந்து சேலத்துக்கு ஃப்ளையிங் பண்ணலான்னு நம்ம ஏர்கிராஃப்டில் ஏறியாச்சு. ஆல்ரெடி ஃப்ளைட் வந்து 4 ஹவர்ஸ் டிலே. ஒரு இன்ஃபார்ம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அலையன்ஸ் ஏர்லைன்ஸில் வெரி ஒஸ்ட் ஏர்லைன்ஸ், யாருமே ட்ராவல் பண்ணாதீங்க. என்னோட சேனலில் நானே ஒரு 20 டிக்கெட் நான் இஷ்யூ பண்ணியிருக்கேன் ஃப்ரீயாக. இதுக்கு மேலே அலையன்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ரீயாக டிக்கெட்டோ வேறு எதுவுமே இஷ்யூ பண்ண மாட்டேன். Very worst airlines. உதாரணம் ஆப்ரேட் பண்ணால் இப்படி தான் ஆப்ரேட் பண்ணுவாங்களா? உதாரணம் ஆப்ரேட் பண்ணால் எதுக்குன்னு இப்படி தானா? இண்டிகோவும் வெரி பரவாயில்லைங்க, இண்டிகோ தான் உதாரணம் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்படின்னு இல்லை கிடையாது, ஒரு நார்மல் ரீசன் சொல்கிறாங்க. இப்போ 6 o'clock ஆச்சு, மணி 6 மணி ஈவினிங்கு. 6 மணிக்கு நான் என்னத்தை போய் சிட்டிக்கு போகிறது? 2 ஹவர்ஸ் ஆகும். நாங்கள் எங்கேருந்து எப்படி போகிறது? ஒரு ட்ரெயின் புக் பண்ணல, எதுவுமே புக் பண்ணல. இவங்க இஷ்டத்துக்கு நம்ம கேன்சல் சொன்னால் லாஸ்ட் மினிட் ஃப்ளைட் ஆல்மோஸ்ட் ஃபுல்லுங்க. ஃப்ளைட்டு ஃபுல்லாகலாக நீங்கள் கேன்சல் பண்ணது நான் ரீசன் இருக்குது. ஃப்ளைட்டு ஃபுல்லு, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து கேன்சல் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் எத்தனை பேர் என்ன லாஸ்ட் மினிட்ல ஃப்ளையிங் கேன்சல் பண்ணுறதுக்கு என்ன இது? சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரிங் தெரியுமா தெரியாதா? ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா? ஒரு ஃப்ளைட் டிலே ஆகுது, இல்லை நம்ம ஈவினிங் ஃப்ளையிங் பண்ண முடியாது, இத்தனை மணிக்கு தான் அங்கே லேண்ட் பண்ணுறாங்க பெங்களூரில். சரி, அங்கே லேண்டிங் டைம் என்ன சேலத்தில்? இதனால் கன்சல்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? எனக்கு இல்லை, எனக்கு என்னன்னா இந்த ஃப்ளையிங் பண்ணுற ஒரு பைலட்டுக்கு தெரியுமா தெரியாதா? இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா? இல்லை ஏடிஆர் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? 30 மினிட்ஸ் தாங்க ஜர்னி. கேட்டால் சன் இஷ்யூங்கிறாங்க. லேண்டிங்கு நைட் லேண்டிங் பண்ணலாங்க சேலம் ஏர்போர்ட்டில். ரன்வேவும் இருக்குது, ஃபெசிலிட்டி இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு சேலம் ஏர்போர்ட் உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ எங்களை யோசிங்க, சேலத்தில் இருப்பாங்க ஒரு பேசஞ்சர் பெங்களூர் வரத்துக்கு, நாளைக்கு மண்டே ஒர்க்கு, அவங்க நிலைமை யோசிங்க, எங்கள் நிலைமை யோசிங்க. இவங்க இஷ்டத்துக்கு கேன்சல்னு போயிடுவாங்க. இது கேட்டால் ஃபுல் ரீஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்க்கா மதியம் தான் சாப்பிட உட்காந்துட்டு இருங்க, நிறைய பேர் இங்கே சாப்பிட உட்காந்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் மினிட் ஃப்ளைட் கேன்சல் சொல்லுவீங்க ஃப்ளையிங் பண்ணுற நேரத்தில்.
ப்ரோ ஆல்ரெடி 2 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கோம். டைமை விட 2 மணி நேரம் டிலே, அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் பாருங்க, ஆல்மோஸ்ட் ஃப்ளையிங் ஆல்மோஸ்ட் என்னதான் கேட்டால் ரீசன் கிடையாது. மாதிரி அலையன்ஸ் ஏர்லைன்ஸில் சேலத்துலேருந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணாதீங்க. நான் மெயில் பண்ணுறேன் ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு, சிவிலேஷனு ஃப்ளைட் கேன்சல் பண்ணுங்க. அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் எங்களுக்கு வேணவே வேணாம். இதில் வேறு நெக்ஸ்ட் மந்த்துக்கு ஸ்லாட் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. 7 டேஸில் 6 டேஸ்க்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. போன வாரத்தில் 3 நாள் ஃப்ளைட் கேன்சலுங்க. ஒரு இன்ஃபார்ம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ரெகுலராக நடக்குதா ப்ரோ இந்த மாதிரி?
3 டேஸ் கேன்சல் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. நேற்று ஒரு நாள் தான் ஆப்ரேட் ஆயிருக்கு ஒழுங்கா. Salem to Cochin, Salem to Bangalore to Salem, Salem to Cochin ஒழுங்கா ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. திடீர்னு எனக்கு கேன்சல்.
கேட்டால் சன்லைட் இதுன்னா ஒரு இஷ்யூ. சொன்ன ரேட்டுக்கு ஏடிஆர் கிளியரன்ஸ் வாங்கி தான் நான் போயிருக்கலாம். கேட்டால் அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. கேட்டால் லேண்டிங் இஷ்யூன்னு சொல்லுங்க. சொல்லுங்கள். சேலம் ஏர்போர்ட்டு ரன்வே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, பார்க்கிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நைட் லைஃப் இருக்குது. இதுக்கு மேலே சேலம் ஏர்போர்ட் உங்களுக்கு என்ன வேணும்? இங்கே இருக்கீங்களா முட்டாளா? மக்களே, தயவு செய்து அலையன்ஸ் ஏர்லைன்ஸ்னு யாருமே ஜட்ஜஸ் பண்ணாதீங்க. எந்த யூடியூப் சேனலாச்சும் ஜட்ஜஸ் பண்ணோன்னா அவனை என்ன தான் பண்ணுவோம் தெரியாது. என்னையும் சேர்த்து தான். நானும் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணேன். 200, 300 நீங்கள் ஃப்ளையிங் பண்ணுங்க, ஃப்ளையிங் பண்ணுங்கன்னு. நீங்கள் நான் சொல்கிறேன், வெறுத்து போய் சொல்கிறேன், தயவு செய்து ஃப்ளையிங் பண்ணாதீங்க. இண்டிகோ 1500 ஆனாலும் சரி, 2000 ஆனாலும் சரி, என்ன இண்டிகோ வந்துங்க ஆல்டர்னேட்டிவ் ஃப்ளைட் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஒரு ரெண்டு ஃப்ளைட்டை வச்சு ஊர் முழுக்க சுற்றிட்டு திரியிறாங்க. இங்கே இருக்கணும்னா பார்த்தா கேனையன் மாதிரி இருக்குது. மனுஷன் வெறுத்து போயிட்டுங்க. உள்ள ஒரு ஆல்ரெடி காண்டு. சரி, ஒருத்தர் கூட வந்தார், எனக்கு ஏர்போர்ட்டில் ஒர்க் இருக்கனால சரி ஃப்ளையிங் பண்ணுவோம்னு சொல்லி வந்தோம். இவங்க இஷ்டத்துக்கு கடைசி நேரத்தில் ஃப்ளைட் கேன்சல்லாம் எங்கெல்லாம் பார்த்தா இப்படி முட்டாள்னு இருக்கா? பாப்போம் என்னதான் சொல்கிறான்னு. ஃப்ளையிங் பண்ணுன்னு நினச்சா பண்ணலாங்க. இப்போ எடுத்து அடுத்து கொச்சினுக்கு இப்போ ஃப்ளையிங் பண்ண போகிறாங்க. எப்படி கொச்சினுக்கு பண்ணுவீங்க? கொச்சின் மூடி ஏடிசி உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருவாங்களா? டேக் ஆஃப் பர்மிஷனு சேலத்துக்கு கொடுக்க மாட்டீங்க. வெரி ஒஸ்ட் ஏர்லைன்ஸுங்க. அவன் ஒன்றுமே சொல்ல மாட்டான். ஃப்ளைட் கேன்சல், நீங்கள் வெளியில் போங்கிறான்.
என்ன அகாமடேஷன் தர மாட்டீங்களா?
அக்காமடேஷன் கம்பல்சரி கொடுக்கணும். நான் தான் கேட்குறேன், ஹோட்டல் வந்து நீங்கள் கொடுங்க, நாளைக்கு மார்னிங் ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணுங்கள், இந்த ஃப்ளைட்டை அரேஞ்ச் பண்ணுங்கள், 7 ஓ கிளாக் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடச்சிரும். மக்களே, ஆல்ரெடி ஃப்ளையிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே. இவங்க பாதி பேர் ஏறிட்டாங்க பஸ்ஸில். ஒன்றும் புரியல. நாளைக்கு பிரேக்கிங் நியூஸ் எனக்கு இதுதான். இருக்கிறவனை பார்த்தா மனசு மாதிரி தெரியல. அப்படியே உக்காருங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க உள்ள கொண்டு விட்டா.
அது சேர்த்து வாங்கி கொடுங்க.